Hello, welcome to my channel Sky is the limit seven six three zero once again. மறுபடியும் என்னுடைய channel seven six three zero Sky is the லிமிட்டுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்ம வந்து சேனக்கிழங்கு மசியல், நாங்கள்லாம் வந்து கருணக்கிழங்குன்னு சொல்லுவோம். இன்னொரு கருணக்கிழங்குன்னு நீங்கள் சொல்கிறத நாங்கள் பிடிக்கரணைன்னு சொல்லுவோம். எங்கள் ஆத்துல இதை தான் கருணக்கிழங்குன்னு சொல்லுவோம். இது வந்து சேனக்கிழங்கு. ஓகே, இதை நம்ம எப்படி மசியல் பண்ணுறது அப்படின்றத உங்களுக்கு இன்னைக்கு செஞ்சு காமிக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சு நல்லா மீட் பண்ணி. இப்போ வந்து நம்ம செய்ய போகிற தளிகை கருணக்கிழங்கு மசியல். ஓகேவா, பார்க்கலாம் வாங்க. கருணக்கிழங்கு நல்லா தோல் உரிச்சு எடுத்துக்கணும். கருணக்கிழங்கு திருத்தச்சே சில சமயம் வந்து பிரண்டை திருத்துற மாதிரி கையில் வந்து அரிக்கும். இதான் அரிக்குமா அரிக்காதான்னு எங்கள் அம்மாவை கேட்டதுக்கு எங்கள் அம்மா சில பேருக்கு அரிக்கும் சில பேருக்கு அரிக்காதுன்னு சொன்னால் நம்ம ரிஸ்க் எடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் எண்ணெயை வந்து கையில் எடுத்துட்டு நல்லா இப்படி மேலே கீழே உள்ள வெளியில எல்லாம் படுற மாதிரி நம்ம தடவின்றலாம். தடவின்ட்டு கருணக்கிழங்கு தோல் எப்படி உரிக்கணும்னு ஆரம்பிச்சேன். எண்ணெயை மூடி வச்சுடுவோம். ஏன்னா கையோட கை மூடலைன்னா எண்ணெய் கீழே கொட்டிதுன்னா பெரிய ட்ராமா ஆகிடும். ஸோ இப்படி கண்ணில் நல்லா எண்ணெயை தடவிண்டு உரிச்சு வச்சிருக்க கருணக்கிழங்கை நல்லா பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணிக்கணும். நல்ல பெரிய பீஸாக கட் பண்ணிக்கலாம். அதனால தான் இது வந்து சோம்பேறிக்கெல்லாம் சீக்கிரம் ஆறாது தளிகை, டேஸ்டியாகவும் இருக்கும். நல்ல ஒன்று ரெண்டுமா. ஸோ நம்ம வந்து கையில் எண்ணெய் தடவிட்டோம்னா நம்ம ரொம்ப சேஃப். ஓகேவா? இப்போ நம்ம குக்கரில் ஜலம் எடுத்துக்கணும் திட்டமாக. இதில் நம்ம கருணக்கிழங்கு போட்டுடணும். ஒரு கப்பு துவரம் பருப்பு போட்டுடலாம். ஒரு எலுமிச்சங்காய் அத்தனை புளி, நெல்லிக்காய் இல்லாட்டா ஒரு எலுமிச்சங்காய் அத்தனை புளியை போட்டுடலாம். ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுடலாம். ஒன்று ரெண்டுமா கிள்ளி போட்டுடலாம். நம்ம எடுத்துட்டு இருக்க ஒரு இரநூறு கிராம் ஒரு கப்பு துவரம் பருப்பு, புளி, மிளகா, வழக்கமாக போடுற மாதிரி மஞ்சள் பொடி ஒரு சிட்டிக்கை ஆர் ஒரு சால்ட் ஸ்பூன். ஓகேவா? அப்புறம் பருப்பு பொங்காமல் இருக்கிறதுக்கோசரம் டீஸ்பூன் எண்ணெய். வழக்கமாக நம்ம பருப்புக்கு எவ்வளோ விசில் விடுவோமோ அவ்வளோ. சில பேராத்துல மூணு விசில்லே பருப்பு தளிகாயிடும். சில பேராத்துல அஞ்சு விசிலுக்கு தான் பருப்பு தளிகாகும். இப்போ கருவேப்பிலையை நம்ம இந்த ஸ்டேஜ்லயும் போடலாம், இல்லை கடுகு திருக்குமாரி கொட்டச்சேவும் போடலாம். ரெண்டு ஸ்டேஜ்லயும் போடலாம். இந்த ஸ்டேஜ்லயும் கொஞ்சம் போடுறேன். பச்சை கருவேப்பிலைக்கு ஒரு தனி வாசனை, வறுத்த கருவேப்பிலைக்கு ஒரு தனி வாசனை. அதனால இப்போ நான் இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு கருணக்கிழங்கு தளிகை பண்ணிச்சு ஒரு துளி போடுறேன். அப்புறம் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிடுறேன். நீங்கள் வந்து உங்காத்து குக்கருக்கு ஏற்ற மாதிரி விசில் விடுங்க. ஸோ இப்போ குக்கரில் விசில் வந்துடுத்து. நான் வந்து இதை எடுத்து கீழே வச்சிடுறேன். எவ்வளோ விசில் விடுறீங்களோ அவ்வளோ நல்லது. ஆனால் ஜலம் நிறைய கொடுக்கணும். ஓகேவா? இப்போ நாம் வானையை போட்டு அதில் எண்ணெயை குத்தணும். திருகுமாறுறதுக்கு, காமன் பாஷையில் தாளிக்கிறதுக்கு, நாங்கெல்லாம் திருகுமாறுறதுக்குன்னு சொல்லுவோம். நம்ம கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்துட்டு நம்ம ரெகுலர் கடுகு திருகுமாறுறது என்னென்னன்ட்டு இங்கிலீஷில் நான் போட்டிருக்கேன். அந்த கடுகு கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் கடுகு, அப்புறம் வந்து உளுத்தம்பருப்பு. உளுத்தம்பருப்பு வந்து கடுகு வெடிக்க விட்டா விட்டு தான் வடிக்க போடணும். முதல்ல போட்டுட்டா உளுத்தம்பருப்பு கடுகு வெடிக்காது. ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ரெண்டு காஞ்ச மிளகா. அதை வந்து நம்ம காம்பு கிள்ளிட்டு கடுகு வெடிக்க ஆரம்பிச்சோடனே சின்னதாக்கிட்டா காந்தாம இருக்கும், அதாகப்பட்டது கருகாம இருக்கும். இப்ப நம்ம இந்த ரெண்டு காஞ்ச மிளகாயும், மிளகாய் வத்தலோ காஞ்ச மிளகாயோ உலர்ந்த மிளகாயோ எந்த வேணாலும் வேர்டு நம்ம யூஸ் பண்ணலாம். அவாவா ஊர் பாஷை அவாவா இது இது வந்து உலர்ந்த மிளகாய் ஆகப்பட்ட காஞ்ச மிளகாய் ஆகப்பட்ட மிளகா வத்தல். ஓகேவா? கடுகு ரெடியான உடனே உளுத்தம்பருப்பு, இந்த கிள்ளி வச்சிருக்க ரெண்டு மிளகா, கொஞ்சம் பெருங்காயம். இப்போ நம்ம நம்மளோட விசில் ரிலீஸ் ஆயிட்டான்னு பார்த்துட்டு இதை எடுத்துடணும். தண்ணி போறல, துவரம்பருப்பு தளிகாகலை, அதனால ஒன்றும் தப்பு இல்லை. இன்னும் கொஞ்சம் நம்ம ஜலத்தை வச்சு மறுபடியும் இன்னும் ஒரு விசில் விட்டுக்கலாம். ஜலத்தை குத்தி மறுபடியும் நம்ம தளிகை பண்ணுறதுக்கு விட்டுக்கலாம். பருப்பு நினைகிற வரைக்கும் நம்ம ஜலம் எடுத்துட்டா போகிறோம். கொஞ்சம் ஆகட்டும் தளிகை. ஓகேவா? சில பேர் ஆற்றுல வெந்தயம் போடுற வழக்கமும் உண்டு, சில பேர் ஆற்றுல போட மாட்டா மசியலுக்கு. நான் ஜஸ்ட் கொஞ்சம் போகிறோம் வாசனைக்கு வெந்தயம் போட்டு, இது கருவேப்பிலை திருகுமாறுறதுக்கு. முதல்ல ஏற்கனவே நான் வந்து தளிகா கச்சே போட்டு வச்சிருக்கேன். கொஞ்சம் சின்ன தீயில போட்டு நம்ம ஒரு ரெண்டு விசில் விட்டுப்போம். இந்த கருவேப்பிலையை நம்ம எடுத்து ஏற்கனவே திருகுமாறி வச்சிருக்க கடுகு, உளுத்தம்பருப்பு, மிளகா, பெருங்காயம் அதில் போட்டுடலாம். ஓகேவா? இந்த ஐட்டத்தெல்லாம் போட்டு நம்ம மசிச்சு எடுத்துக்கணும். மசிக்கிறது எப்படின்னு இப்போ காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ பருப்பும் நல்லா சூப்பராக மசிஞ்சு எடுத்து இந்த தடவை. ஓகேவா? திறந்தா விட்டு இப்படிதான் இருக்கும். ஓகேவா? இதுல இந்த ஓரத்துல கொஞ்சம் ஜலம் தேங்கிறது பாருங்க. இந்த ஜலத்தை வந்து நம்ம இந்த கடுகு திருகு மாதிரி இறக்கி வச்சிருக்கோம் இல்லையா? இப்ப இதுல நம்ம இந்த ஜலத்தை ஃபுல்லா இருத்துடணும். எப்பவுமே நம்ம வந்து தளிகை பண்ணச்சே ஜலத்தை இருத்துட்டு மசிச்சாதான் நம்மளுக்கு சீக்கிரம் மசியும், இல்லாட்டா மசியவே மசியாது. இதுதான் இப்படிதான் மசிக்கணும். கருணக்கிழங்கெல்லாம் நல்லா இப்படி பருப்போட சேர்த்து மசிக்கணும். இப்ப நல்லா இந்த மாதிரி மசிச்சுட்டு நம்ம தளிகை பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா வானையில, அது எல்லாத்தையும் அந்த கலவி இதுல குத்திடணும். அப்புறம் நான் எப்பவுமே வந்து சொல்லாத ஐட்டம் வந்து உப்பு. உப்பு இப்போ வந்து இதெல்லாம் அந்த நம்ம கடுகு திருக்கு மாதிரி வச்சிருந்தோம் இல்லையா, அது எல்லாத்தையும் இதுல கொட்டி நல்லா மசிச்சு முடிச்சா விட்டு உறங்கேந்து கலரணும். உப்பு நான் எப்பவுமே உப்பு சொல்ல மறந்து போயிடுவேன், ஆனால் போடுவேன் கட்டாயமா. இந்த தடவை நான் உங்ககிட்ட சொல்றேன். உப்பு வந்து திட்டமா நம்ம பாத்துக்கு எவ்வளோ வேணுமோ, இந்த பொட்டலம் எப்படி கறிக்கிறதோ அதெல்லாம் வச்சு நம்ம உப்பு போடணும். ஒன் பாட் ஒன் ஷாட் ஓப்போஸ் இதுக்கெல்லாம் வந்து இது தாத்தா ஆர் பாட்டி, whatever you call it.
எல்லாத்தையும் போட்டு ஒன்றா மசிச்சு மூடி, இதில் போடுற புளி வந்து ஃபுல்லாக ஃபைபர் தான். சக்கையெல்லாம் இருக்கோ எப்படி இருக்குமோ புளி போட்டு மசிச்சுட்டாங்கலாம் நினைக்கக்கூடாது. சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். பண்ணி பாருங்க, சாப்பிட்டு பாருங்க. ஓகேவா? நல்லா ரெண்டு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு நல்லா கொதிச்ச உடனே இறக்கி வச்சுடலாம் பாத்திரத்தில். ஓகேவா? இதுக்கு பெஸ்ட்டு தொட்டுக்க வந்து எல்லாரும் வடான்னு சொல்கிற, நாங்கள் வந்து வெத்தல்னு சொல்கிற, கூழ் வெத்தல், ஜவ்வரிசி வெத்தல், எது வேணாலும் தொட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். எண்ணெய் வந்து நீங்கள் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் ஆற்றுல யூஸ் பண்ணுற எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய், கடலெண்ணெய், sun drop oil, refined oil, almond oil, olive oil, எது வேணாலும் வச்சுக்கலாம். திட்டமாக வச்சுக்கோங்க. இப்போ பிளெண்டாக எடுத்து ஏற்கனவே திருகுமாறினதை நம்ம இதில் கொட்டி க கலிகாரத்தினால நம்ம தனியாக வந்து திருகுமாற வேண்டாம். நல்ல வேளை அடி பிடிக்கல. ஆனால் கரணம் குத்தினா மரணம்ன்ற ஸ்டேஜுக்கு வந்துடுத்து. பை சான்ஸ் நான் ரிவைவ் பண்ணிட்டேன். இந்த மசிச்சா விட்டு அடுப்பில் ரொம்ப நாள் வச்சோன்னா அடி பிடிச்சிடும். வானா காஞ்சி போச்சு, அதனால் நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு அதே ஹீட்டில் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம் வானாயிலேருந்து. பெஸ்ட்டு தொட்டுக்க ஜவ்வரிசி வெத்தல் இல்லாட்டா அரிசி வெத்தல்னு சொன்னேன். அது ரெண்டு ரெண்டாக போட்டு வறுத்துக்கோங்க. ஏன்னா ஜவ்வரிசி வெத்தல் வேகமாக பெருசாகும் சின்னதாக போட்டோம்னா. இந்த மசியல்ன்றது ரொம்ப செட்டாகவும் இருக்காது, ரொம்ப ஜலமாகவும் இருக்காது, பருப்பு குழம்பு மாதிரி. இது கெட்டியாக இருக்கும். இப்படி கன்சிஸ்டன்சி இப்படி தான் இருக்கும். போட்டால் விழுற மாதிரி இருக்கும், கொட்டுற மாதிரி இருக்காது. பிசிஞ்சா குழம்பாட்டம் இருக்கும். இந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து இந்த மசியலை நம்ம இறக்கி வைக்கணும். புரியுறதுன்னு உங்களுக்கு? இதை வந்து நம்ம சாதத்துல சும்மா ஜம்முன்னு நல்லெண்ணெய் ஒரு கரண்டி ஊத்துண்டு, இப்போ நம்ம வெத்தல் பொரிச்சோம் இல்லையா, அந்த எண்ணெயை குத்தி பெருமாளே இறங்கி வந்துருவார் சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி சாதத்தை வச்சு அதில் ஒரு நல்லெண்ணெயை கொட்டி சும்மா ஜம்முன்னு பிசைஞ்சு பெருமாள் காமிச்சா பண்ணா அவர் இறங்கி வந்து சாப்பிட்டு போவார் நம்ம ஆத்துல. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும்.